ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கும், கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் தான் நான் முன்னாடி எடுத்து வச்சுருந்தேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கத்திரிக்காய் இதெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன் முன்னாடி. இப்போ வந்து எண்ணெய் சட்டியை வச்சுக்கோங்க. எண்ணெய் சட்டியை வச்சுட்டு நம்ம அந்த வெட்டி வச்சுருந்த வெங்காயத்தையும் போட்டு எண்ணெயை ஊற்றி நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா செவக்க நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எப்படி வதக்குறேன் பாருங்கள், அது மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதங்கிக்கிட்டு இருக்கு. அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். தக்காளி, பச்சை மிளகா, அதில் தக்காளியை மட்டும் போட்டு வெங்காயத்தையும் தக்காளியையும் நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம எப்பயுமே வந்து வெங்காயம் தக்காளியை வதக்கி விட்டு குழம்புக்கு ஊற்றணும் அப்படின்னா குழம்பும் திக்காக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஓகேங்களா? அதுக்காகத்தான் வதக்கி விட்டு குழம்பு வைக்கிறது. நீங்களும் வந்து வதக்கி விட்டு குழம்பு வைங்க, சூப்பராக இருக்கும். கருவாடு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து நெத்திலி பொடி கருவாடுன்னு சொல்லுவாங்க. அந்த கருவாட்டுக்கு பேர் நெத்திலி பொடி கருவாடு. அந்த நெத்திலி பொடி கருவாடை இப்போ நான் வந்து மண்டையை கிள்ளி போடுறேன் பாருங்கள். அது மாதிரி மண்டையை வந்து நல்லா கிள்ளிடணும். அந்த மண்டையை நல்லா கிள்ளிட்டு எடுத்திருக்கேன் பாருங்கள். அந்த கருவாடை வந்து நம்ம சுடுதண்ணியில் தான் கழுவணும். அதுக்காக தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி வச்சுட்டு அந்த மண்டையெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ நான் க்ளீன் பண்ணிவிட்டு எப்படி க்ளீன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். மண்டையெல்லாம் தனியாக கிள்ளி வச்சுருக்கேன், கருவாடு தனியாக இருக்குது. இந்த கருவாடை வந்து தண்ணி சுடுதண்ணியில் போடணும். சுடுதண்ணியில் போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் அந்த மேலே உள்ள அந்த செதில்லாம் போகணும் இல்லைங்களா? அதனால் சுடுதண்ணியில் போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா கொஞ்சம் ஊற வச்சு நல்லா கழுவிக்கணும். ஊற வச்சுருக்கேன் பாருங்கள். தண்ணியில் சுடுதண்ணியில் வந்து ஊறிக்கிட்டு இருக்குது. நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். சுடுதண்ணியில் கழுவிட்டு மறுபடியும் பச்சை தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டேன். நமக்கு தேவையான அளவு புளி ஊற போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து நான் வந்து 4 பேர்த்துக்கு தேவையான அளவு புளி இது. நீங்கள் எத்தனை பேர்த்துக்கு செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த புளி போட்டுக்கோங்க. ஓகேங்களா? நான் வந்து 4 பேர்த்துக்கு நான் குழம்பு வைக்கிறேன். அதுக்கு தேவையான புளி நல்லா புளியை வந்து கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஊற வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஊற வச்சுருக்கேன் நான். ஊற வச்சுக்கோங்க. கத்திரிக்காய் வந்து முட்டை முட்டையாக வெட்டி போடுங்க, நல்லாயிருக்கும். தனித்தனியாக உதிரி உதிரியாக கட் பண்ணி போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. இந்த மாதிரி முட்டையாக நாலாக வெட்டி போட்டிங்கன்னாக்கும் கத்திரிக்காய் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். உப்பு புளியும் நல்லா சார்ந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஓகேங்களா? கத்திரிக்காய் வெட்டி வச்சாச்சு. அடுத்துக்கு நம்ம வதக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா வெங்காயம் தக்காளி, அதுவும் ஆற வச்சு நான் மிக்சியில் போட்டு வச்சுருக்கேன். அதை வந்து அடித்து நான் குழம்புக்கு ஊற்றணும். சரிங்களா? மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன் பாருங்கள் வெங்காயம் தக்காளி. வெங்காயம் தக்காளி வந்து மிக்சியில் அடித்தாச்சு. இந்த அளவுக்கு இந்த பக்குவத்துக்கு அடிச்சுக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா நைஸாக அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு அடித்து வச்சுருக்கேன் பாருங்கள் வெங்காயம் தக்காளியும். எண்ணெய் சட்டியை வச்சுக்கோங்க.
எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெயை ஊற்றிட்டு வெந்தயம் போட்டு தாளிச்சிக்கலாம். வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலையை போட்டுட்டு கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த கத்திரிக்காயையும் எடுத்து கத்திரிக்காயும் பச்சை மிளகாயும் போட்டு முதல்ல அந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எப்பயுமே எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு வச்சாலும் சரி, புளிக்குழம்பு அப்படின்னு சொல்லி கத்திரிக்காய் போட்டிங்க அப்படின்னாலே முதல்ல எண்ணெயில் வதக்கிக்கங்க கத்திரிக்காய். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயில் எப்படி நல்லா செவக்க வதக்கியிருக்கேன் பாருங்கள், அதே மாதிரி நல்லா செவக்க வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி செவந்து வரணும் கத்திரிக்காய், ஓகேங்களா? இப்போ வந்து நமக்கு செவந்து வந்துருச்சு. அந்த பச்சை மிளகாய்க்கும் அந்த கத்திரிக்காய்க்கும் நல்லா வாசம் சூப்பராக செமையாக இருந்துச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த வெங்காயம் தக்காளி விழுது இருக்குது பார்த்திங்களா, அதை நான் அதோட ஆட் பண்ணிட்டேன். அந்த கத்திரிக்காய் கூட ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா சுருளை வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு, நீங்கள் எவ்வளோ குழம்பு வைக்கிறீங்களோ அதுக்கு அந்த மாதிரி தேவையான அளவு உப்பு எடுத்துக்கோங்க. நான் ஒரு 4 பேர்த்துக்கு இன்றைக்கி குழம்பு வச்சிட்ருக்கேன். அதனால் உப்பு தேவையான அளவு நான் உப்பு போட்டேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா சுருளை கொஞ்சம் வதக்கிக்கோங்க உப்பு போட்டு, ஓகேங்களா? நல்லா வதங்கிட்டு இருக்கு பாருங்கள். வதங்கிடுச்சு. மிளகாத்தூள் போட்டிருக்கேன். மிளகாத்தூள் வந்து நான் 4 பேர்த்துக்கு 4 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம வந்து ஆல்ரெடி எண்ணெயிலே வதக்கியிருக்கோம் இல்லைங்களா கத்திரிக்காயை, அதிலேயே வெந்திருக்கும் அது. அதனால் நீங்கள் தண்ணியெல்லாம் ஊற்ற தேவையில்லை. புளி கரைச்சி வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த புளி தண்ணியவே வந்து அந்த கிரேவியோடு அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. புளி தண்ணி ஊற்றிட்டேன் பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ புளி அந்த அளவு ஊற வச்சு நல்லா கரைச்சி இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. குழம்பே பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ வந்து நமக்கு வந்து கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும். பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் குழம்ப ஆஃப் பண்ணி கருவாட்டு குழம்பு ஊற்றி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள் வீட்டில். நல்லா கொதிக்குது பாருங்கள். கத்திரிக்காயும் நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா அந்த நம்ம கருவாடு க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, நெத்திலி பொடி கருவாடு. அந்த கருவாட்டுக்கு பேர் நெத்திலி பொடி கருவாடு. அந்த கருவாட்டையும் நல்லா இப்போ அதோட போட்டுருங்க. இறக்க போகையில், இறக்க போகிறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி போடுங்க போதும், ஓகேங்களா? போட்டு நல்லா கொதிச்சிருச்சு. எண்ணெயும் நமக்கு பிரிஞ்சு வந்துருச்சு. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். கருவாட்டு குழம்பு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? லைக் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும் குழம்பு. நீங்களும் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். Okay, thank you, bye.